ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் நூத்தி நாற்பத்தி இரண்டாவது சங்கீதம் ஒன்றாவது வசனம். கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடுகிறேன், கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கெஞ்சுகிறேன். ஆம் தேவ ஜனமே, கெபியில் இருக்கும் பொழுது தாவீது இந்த சங்கீதத்தை சொல்லுகிறதை பார்க்கிறோம். இதோ அடைக்கப்பட்ட சூழ்நிலை, என்ன ஆகுமோ ஏதாகுமோ என்ற ஒரு பதட்டம். அந்த சூழ்நிலையிலே இதோ தாவீது கர்த்தரை நோக்கி சொல்லுகிறார், நான் உம்மை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடுகிறேன், சத்தமிட்டு கெஞ்சுகிறேன் என்று சொல்லி. ஆம் தேவ ஜனமே, நம் ஆத்துமா தொய்யும் பொழுது நம்மை விடுதலை ஆக்குகிறவர் நம் தேவனாகிய கர்த்தர் மட்டுமே. யாராலும் தர முடியாத சமாதானத்தை கொடுக்கிறவர் அவர் மாத்திரமே. நாம் நன்றாய் இருக்கும் பொழுதும், மனரம்யமாய் இருக்கும் பொழுதும், இதோ தேவ சமாதானத்துடன் இருக்கும் பொழுதும், எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறவராய் இருக்கிறார். ஆனால் நம்மோடு கூட இருக்கிறவரை நல்ல சூழ்நிலைகளெல்லாம் நாம் மறந்துவிட்டு மனுஷர்களையும் மற்றவர்களையும் நாம் பிரியப்படுத்த தொடங்கி விடுவோம். ஆனால் ஒரு துன்பமான சூழ்நிலை, ஒரு துயரமான சூழ்நிலை, ஒரு கெபியின் அனுபவம் நமக்கு வரும் பொழுது, போய் அமரும் பொழுதுதான் நமக்கு தெரியும், இந்த வேளையிலே கர்த்தரை தவிர நமக்கு உதவி செய்வார் ஒருவரும் இல்லை என்று சொல்லி. இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறீர்களா? இப்பொழுதே தேவனை நோக்கி கூப்பிடுங்கள். யாருமே உங்களை விடுதலை செய்ய முடியாத இடத்திலே இருக்கிறீர்களா? யாருமே உங்களை இதோ யாருமே உங்களை விடுவிக்க முடியாத சூழ்நிலை இருக்கிறீர்களா? வியாதி படுக்கையிலே, வேதனையிலே, கஷ்டத்திலே, கடன் பிரச்சனையிலே, கண்ணீரிலே இருக்கிறீர்களா? கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள், கர்த்தரை நோக்கி கெஞ்சுங்கள், அவர் இறங்கி வருவார். அவருடைய அவர் நாமத்தை நீங்கள் துதிக்கிற பொழுது, அவரை நோக்கி கூப்பிடுகிற பொழுது அவர் நிச்சயமாய் உங்கள் ஆத்துமாவுக்கு விடுதலை தருவது மாத்திரமல்ல, உங்கள் சரீரத்திற்கும் விடுதலை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடுகிறோம், உம்மை நோக்கி நாங்கள் கெஞ்சுகிறோம் அப்பா. மனிதர்களுடைய உதவியெல்லாம் விருது என்று சொல்லி எங்களுக்கு இந்த நாளிலே சொல்லிக் கொடுத்த தேவனாகிய கர்த்தாவே, நாங்கள் கெபியிலே இருக்கிறோம் அப்பா. யாரிடத்திலும் சொல்ல முடியாத மன சஞ்சலத்திலே நாங்கள் தவித்துக் கொண்டிருக்கிறோம் அப்பா. நீரே ஆண்டவரே எங்களை விடுவித்து எங்களை ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து இந்த நாளை தொடங்குகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.